மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், அரசினுடைய கைத்தறி துணிநூல் அமைச்சர் மாண்புமிகு ஆர் காந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்பாக இங்கே உரை நிகழ்த்தி சென்றிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த திருவள்ளூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் வி ஜி ராஜேந்திரன் அவர்களே, அவரை தொடர்ந்து இங்கே நல்ல கருத்துக்களை எடுத்து வைத்து அமர்ந்திருக்கின்ற எனது அருமை தம்பி பொன்னேரி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் துரை சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டு இந்நிகழ்ச்சியில் துவக்க உரையாளராக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஊராட்சி திட்டக்குழு தலைவர் அருமை சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே எங்களை வரவேற்றிருக்கின்ற மாவட்ட சமூக நல அலுவலர் சுமதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய இந்த திட்டங்கள் எல்லாம் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை திட்டங்களை விளக்கி உரையாற்ற இருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய கூடுதல் ஆட்சியர் அருமை சகோதரர் சுகபுத்ரா ஐ ஏ எஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நன்றியுரை கூற இருக்கின்ற திருமதி விமலா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை அலுவலர்களே, உங்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய திருவள்ளூர் நகர செயலாளர் அருமை சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் மகாலிங்கம் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் செட்டிபாபு அவர்களே, மாவட்ட இளைஞரணி தலைவர் மோதிலால் அவர்களே, திருவள்ளூர் நகராட்சி செயலாளர் அருமை சகோதரி ஜெயஸ்ரீ ஜெபசீலன் அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர் திலீப் அவர்களே, மாவட்ட வர்த்தக அணி தலைவர் அருமை சகோதரர் கேசவன் அவர்களே மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் ஜோஷி அவர்களே, அரசியல் கட்சிகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கருத்தாக இருந்து கலந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மேலான வணக்கத்தினை சிரம்தாழ்த்தி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நேற்று மாலை வரை நான் கலந்து கொள்வதாக இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்கு முக்கிய காரணம் சொன்னால் சற்று வலுவானதாக கூட இருக்காது. இந்த அரங்கத்திலே இந்த நிகழ்ச்சி நடக்கின்றது என்ற காரணத்தினால் திருவள்ளூரிலே ஒரு சிறப்பான அரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அருமை தம்பி துரை சந்திரசேகர் அவர்கள் பேசுகின்ற பொழுது அதை சொன்னார். அண்ணன் அவர்கள் மிக முயன்று இந்த கல்லூரியை கொண்டு வந்தார் என்று என்னை குறிப்பிட்டு பேசினார். ஆமா, அத்தனையும் உண்மைதான். ஏன் இதை பற்றி நான் பேசுகின்றேன் என்றால், வேந்தவாக்கம் என்ற ஒரு கிராமம் எல்லோரும் கலந்து கொண்ட அனைவரும் பெரும்பாலானோரும் தாய்மார்களாகவும் சகோதரிகளாகவும் இருந்தார்கள். அவர்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்டேன். திருவள்ளூரிலே ஒரு மிகப்பெரிய அரசு மருத்துவமனை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது, கட்டி இருக்கின்றார்களே, அரசு கொண்டு வந்திருக்கின்றது, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்ட பொழுது தெரிந்தவர்கள் கை தூக்குங்கள் என்று சொன்ன பொழுது ஒருவர் கூட அன்றைக்கு அங்கே கை தூக்கவில்லை. எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு இந்திய துணை காண்டத்திலே, ஏன் உலகத்திலேயும் கூட ஐம்பது சதவீத மக்கள் பெண்கள், ஐம்பது சதவீதத்தினர் தாய்மார்கள். இந்த நாட்டிலே நடக்கின்ற நிகழ்ச்சிகள் அத்தனையிலும் அவர்களுக்கு ஐம்பது சதவீத பங்குகள் இருக்க வேண்டும். ஒரு உண்மையை சொல்லுகின்றேன். எங்களுடைய கட்சியின் சார்பாக இந்திய அரசியலின் மகாசக்தியாக இருக்கின்ற அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் எங்கள் கட்சியிலே ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள். கட்சி பொறுப்புகளில் முதலில் நாம் மூன்று முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எங்கள் கட்சியினுடைய மேல்மட்ட குழுவிலே நிறைவேற்றினோம். அப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது அரங்கத்தை விட்டு வெளியே வந்ததும் அம்மையார் அவர்களை பார்த்த பொழுது, அம்மா ஏன் இந்த முப்பத்தி மூன்று சதவீதம் என்று, இந்த முப்பத்தி மூன்று சதவீதத்தையே நான் கேள்வி கேட்பேன். இன்றைக்கு கூட பாராளுமன்றத்திலே முப்பத்தி மூன்று சதவீதம் தான் இடஒதுக்கீடு என்று சட்டம் இயற்றி இருக்கின்றார்கள். அந்த சட்டம் விரைவில் செயல்பட போவது கிடையாது என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
ஏனென்றால் அந்த சட்டத்தை செயல்படுத்துவதற்கு பல தடைகள் இருக்கின்றன. தேர்தல் நெருங்கிவிட்டதின் காரணமாக அந்த சட்டத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்திலே செயல்படுத்தி இருக்கின்றார்கள். முறைப்படி எத்தனை சதவீதம் இங்கே இருக்கின்ற பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு ஆண்பால் பெண்பால் என்று பிரித்து பார்க்கின்ற பொழுது எத்தனை சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் ஐம்பது சதவீத இடது கொடுக்க வேண்டும். அதுதான் சரியான கணக்கு. இந்த முப்பது சதவீதம் இதுவரை எப்பொழுது எங்கே இருந்து யாரால் துவக்கப்பட்டது என்று எனக்கு தெரியாது. ஆக அந்த வேங்கவாக்கம் கூட்டத்திலே இருந்த ஒரு தாய்மார்கள் கூட அன்றைக்கு இந்த ஒரு மருத்துவக் கல்லூரி இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்பதை தெரியாமல் இருந்திருக்கின்றார்கள். இந்த மருத்துவக் கல்லூரி சாதாரணமாக வந்தது அல்ல. நான் அரசியலை பயன்படுத்த மாட்டேன் எந்த மேடையிலும் பேசுவதற்கு. ஆனால் அரசியலுக்கு பின்னால் உண்மை இருக்கின்றது என்றால் அதை எடுத்து சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் மத்திய அரசிடமிருந்து இந்த மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவதற்காக ஒப்புதல் பெற்றேன். பெற்றுவிட்ட பிறகு எந்த திட்டத்தையும் இங்கே செயல்படுத்திவிட முடியாது. இங்கே செயல்படுத்த வேண்டும் என்றால் மாநில அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். என்னுடைய துரதிருஷ்டம், மாநிலத்திலேயும் எதிர்கட்சி, அப்பொழுது மத்தியிலேயும் எதிர்கட்சி, அங்கே பாஜக கட்சி, இங்கு வேறு கட்சி. அப்படி இங்கே வந்து அப்பொழுது இருந்த அரசை நான் ஒப்புதல் கேட்ட பொழுது, மன்னிக்க வேண்டும், எங்களுக்கு தென் மாவட்டங்களிலே அதிகமான மருத்துவ மனைகள் தேவைப்படுகின்றன, எனவே எல்லா மருத்துவமனைகளையும் நாம் தென் மாவட்டங்களுக்கு எடுத்துச் செல்கின்றோம் என்று சொல்ல உண்மையை சொல்லுகின்றேன். அந்த இடத்திலேயே முதல்வரிடத்திலே சொன்னேன். அன்றைக்கு இருந்த முதல்வரிடத்திலே அன்றைக்கு இருந்த முதல்வரிடத்திலே மன்னிக்க வேண்டும் அண்ணா, இதை நான் எத்தனை பாடுபட்டு இந்த கல்லூரியை திருவள்ளூருக்கு கொடுக்க வேண்டும் என்று பெற்று வந்திருக்கின்றேன். இதை நீங்கள் தென் மாவட்டத்துக்கு எடுத்துச் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னோடு என்னுடைய மாவட்ட தலைவர் சிதம்பரம் அவர்களும் வந்திருந்தார். அமை முதல்வரிடத்தில் சொன்னேன், அண்ணா பொறுத்துக் கொள்ளுங்கள், இரண்டொரு நாட்களிலே நான் சாகும் வரை உண்ணாவிரதம் என்ற ஒரு திட்டத்தை இங்கே அறிவிக்க இருக்கின்றேன். இந்த மருத்துவக் கல்லூரி கொடுத்தால் தான் நான் அதை நிறுத்துவேன் என்று சொல்ல, அண்ணா கோபித்துக் கொள்ளாதீர்கள் என்று அன்றைக்கு இருந்த முதல்வர் அதை எடுத்துக் கொடுத்தார். ஆக இந்த கல்லூரியிலே பேசுவது, இந்த கல்லூரி இந்த அரங்கத்திலே பேசுவது, அதுவும் என்னுடைய சகோதரிகளோடு இன்றைக்கு பேசுவது, அதுவும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த ஒரு வட்டத்தை பற்றி பேசுவது என்றால் எத்தனை இனிமையான ஒரு நிகழ்ச்சி என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஏதோ ஒரு சாதாரண ஒரு திட்டம் அல்ல. இந்த சவரன் எட்டு சவரன் நகைகள், எட்டு கிராம் நகை கொடுப்பது, தங்கம் கொடுப்பது, எத்தனை குடும்பங்களிலே விளக்கேற்ற முடியாமல் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை தளிர்க்காமல் அது பிரகாசிக்காமல் போய்விட்டது என்பதை நன்றாக உணர்ந்தவர் அன்றைக்கு இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
அவர் ஏற்படுத்திய திட்டம். அதற்கு பிறகு நான் சொல்லுகின்றேன், நான் அரசியலிலே உண்மையைத்தான் சொல்லுவேன். பிறகு வந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுதும் இந்த திட்டத்தை தொடர்ந்தார்கள். எல்லா திட்டமும் அல்ல, ஒன்று இரண்டு திட்டங்களை தான். இன்றைக்கு கலைஞர் அதை மாற்றி நான்கு திட்டங்களாக கொடுத்திருக்கின்றார். ஒன்று, விதவை மகள் திருமண திட்டம் மணியம்மையார் பெயரிலே. ஆதரவற்ற பெண்கள் திட்டம் அன்னை தெரேசா அவர்கள் பெயரிலே. கலப்பு திருமண திட்டம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடைய பெயரிலே. அவர்தான் முதல் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டிலே. அந்த சட்டமன்றத்திலே சென்று இந்த தேவதாசிகளுடைய திட்டத்தை ஒழித்தவர் அந்த முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அதற்கு சமாதி கட்டினார். ஏன் நாங்கள் அன்றைக்கு சொல்லுகின்றேன், தந்தை பெரியாரிடத்திலே அவர் வந்து பேசிவிட்டு இது போன்று இந்த திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று நான் சட்டமேற்ற கேட்கின்றேன், மாமன்றத்திற்கு செல்லுகின்றேன், நான் என்ன பேச வேண்டும் என்று சொல்ல பெரியார் அவர்கள் அறிவுறுத்தி அனுப்பினார். அங்கே சொன்ன பொழுது அன்றைக்கு இருந்த ராஜாஜி அவர்கள் கூட இது மத சாஸ்திரப்படி மறுமணம் செய்து கொள்வதோ விதவை திட்டமோ இதெல்லாம் இருக்கக்கூடாது, இது தேவ குற்றமாகிவிடும் என்று ராஜாஜி அவர்கள் சொன்ன பொழுது முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் அந்த சட்டமன்றத்திலே வாதாடினார் உங்களுடைய உரிமைக்காக. அப்படி என்றால் அப்படி இந்த தேவதாசி திட்டம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் மூதறிஞர் ராஜாஜி அவர்களே, ஏன் உங்கள் வீட்டு பெண்களை அந்த தொழிலிலே இறக்கி விடுங்களே என்று கேள்வி கேட்டவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஆக அப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு உயிர் கொடுத்து அந்த தலைவருடைய பெயர்களை எல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டும் இடத்திலே அன்றைக்கு இருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள், நான் அன்றைக்கு சட்டமன்றத்திலே உறுப்பினராக இருந்தேன், அண்ணன் அவர்களும் அன்றைக்கு சட்டமன்றத்திலே உறுப்பினராக இருந்தார்கள், ஐயா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இந்த திட்டங்களுக்கெல்லாம் உயிரோட்டம் கொடுத்து இந்த ஏழை எளிய சமுதாயத்தின் அடித்தளத்திலே புழுக்களாகவும் பூச்சிக்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழை எளிய மக்கள் எல்லாம் வாழ்க்கையில் உயர்வு பெற வேண்டும், குடும்பங்கள் தழைக்க வேண்டும், அவர்கள் பிள்ளை குட்டிகளை பெற வேண்டும், அவர்கள் சிறப்பான ஒரு நாகரிகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டங்கள் தான் இந்த திட்டங்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியில இருந்து செல்லுகின்ற ஒவ்வொரு சகோதரியும் அந்த எண்ணத்தோடு நீங்கள் செல்ல வேண்டும். இந்த சம நான் கூட சொல்லுவேன், டாக்டர் அம்பேத்கர் அறிவுலக கோமான் அரசியல் மாமேதை, ஈர பிறவி என்ற ஈனிலை போக்கிட்டு ஈடற்ற செம்மல், அஞ்சா நெஞ்சினர், ஆடுகளாக வாழாதீர்கள் சிங்கங்களாக வாழுங்கள் என்று இந்திய துணைக்காண்டத்தின் நான்கில் ஒரு பகுதி மக்களுக்கு தன்மான உணர்வை கொடுத்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் இயற்றிய பொழுது இந்த ஐம்பது சதவீதத்தை மறந்து விட்டார். மறந்து விட்டார் அல்ல, பெண்களுக்கு சொத்துரிமையும் பெண்களுக்கு படிக்கின்ற உரிமையும் உங்களுக்கு வேண்டிய இன்றைக்கு இருக்கின்ற அத்தனை உரிமைகளையும் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே பாராளுமன்றத்திலே அவர் கேட்ட பொழுதுதான் அன்றைக்கு இருந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இந்த சட்டங்களை எல்லாம் இயற்றி இந்த ஐம்பது சதவீத மக்களுக்கு என்னால் உதவி புரிய முடியவில்லை என்றால் இந்த சட்ட மந்திரி பதவியே தேவையில்லை என்று தன்னுடைய சட்டமன்ற பதவியை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு பதவியை ராஜினாமா செய்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். மறந்துவிடக் கூடாது. இது வரலாறு, இது சரித்திரம். History can neither be created nor be destroyed என்று சொல்லுவார்கள். வரலாறு என்பது உருவாக்கப்படுவதல்ல, அது அழியக்கூடதும் அல்ல. எது நடக்கின்றதோ அதுதான் வரலாறு. இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற அரசானது வரலாற்றை மாற்றி எழுத பார்க்கின்றது. எத்தனை தலைவர்கள் அங்கே வந்தாலும் இந்த இந்திய நாட்டின் வரலாற்றை மாற்றி எழுத முடியாது. அந்த வரலாற்றிலே இங்கே இருக்கின்ற நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர் வாழ்ந்த நாட்களும் அவர் தீட்டிய திட்டங்களும் அவர் மக்களுக்கு பாடுபட்டதையும் சரித்திரத்திலிருந்து எந்த கொம்பனாலும் எடுக்க முடியாது என்பதை இந்த அரங்கத்திலே என்னுடைய சகோதரர்கள் முன்னிலையிலே நான் பதிவு செய்கின்றேன். இன்றைக்கு இருக்கின்ற அருமை சகோதரர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய தந்தையார் விட்டு சென்ற பணிகளை ஒவ்வொன்றையும் புடம் போட்டு பார்த்து ஆய்ந்து ஆய்ந்து இன்னும் எப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தலாம் என்று இன்றைக்கு மக்களுக்காக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அண்மையிலே ஏற்பட்ட இந்த மழையினால் ஏற்பட்ட சேதங்களாயும் முதலாவதாக நேரடியாக கடிதத்தை எழுதி எங்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடி வேண்டும், ஐந்தாயிரம் கோடி பணம் வேண்டும், இந்த நாட் தமிழகத்தினுடைய குறிப்பாக சென்னையிலேயும் திருவள்ளூரிலேயும் பொன்னேரியிலும் கும்மிடிப்பூண்டிலேயும் ஏற்பட்ட அழிவுகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதற்காக இதுவரை அவர்கள் கொடுத்திருப்பது நானூத்தி ஐம்பது கோடிகள் தான். அங்கே குரல் எழுப்ப வேண்டும் என்றால் எடுத்து எறியப்படுகின்றார்கள். இதுதான் இன்றைய நிலை என்பதை சொல்லி, அருமை தாய்மார்களே, அரசு கொடுக்கின்ற இத்தகைய நலத்திட்டங்களை உரியவர்கள் பெறுங்கள். எல்லோரும் வந்து இதை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வசதியானவர்கள் எல்லாம் இந்த திட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. நீங்கள் இதை எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கின்ற விதத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்றும், இந்த திட்டங்களால் நீங்கள் பயன்பட வேண்டும் என்றும், எந்த காலத்திலும் இந்த திட்டங்களை யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதையும் இன்றைய செய்தியாக சொல்லி நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த சுகபுத்திர அவர்களுக்கும், இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று முதல் தலைமை விருந்தினராக இதை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் கதர் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மேடையிலே இருக்கின்ற அனைவருக்கும் சொல்லி, குறிப்பாக ஒரே ஒரு இறுதி செய்தியாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். இந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட வேண்டும்.
என்னதான் திட்டங்களை அரசு இயற்றினாலும் அந்த துறை அதிகாரிகள் செயலாக செயல்படாவிட்டால் இது மக்களுக்கு சென்று சேராது என்பதை நான் எப்பொழுதுமே வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். ஆக துறையை சார்ந்த அதிகாரிகளை இந்த மக்களுக்கு உதவி சென்று சேரவும் இந்த அரசுக்கு நற்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கவும் நீங்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று உங்களை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
நிகழ்ச்சியில் அடுத்த.